நாம் இப்போ பார்க்க போகிறது முதலாம் ஆண்டு இரண்டாம் பருவத்தில் பாடத்திற்குரிய இதழியல் தமிழ் முரசொலி கடிதம் செம்மொழி வரலாற்றில் சில செப்பேடுகள் அப்படிங்கிற பாடப்பகுதி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடப்பகுதியோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய மாநாட்டுக்காக பல கடிதங்களையே தோரணமாக அமைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதுறாரு. இந்த கடிதம் வந்து எதில் எழுதியிருக்காருன்னா, அவரோட ஆட்சி காலத்தில் அவரோட பத்திரிகையான முரசொலி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில் ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் அவர் என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. அறிஞர் அண்ணா, இவருக்கு முன்னாடி இருந்த அறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழகத்தோட மு முதலமைச்சராக இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறார், இரண்டாம் உலகத்தமிழ் மாநாட்டையும் சேர்த்து இது வரைக்கும் மொத்தமாக வந்து எட்டு உலகத்தமிழ் மாநாட்டை நடத்தியிருக்காங்க அப்படின்றத முத முதல்ல எடு சொல்லி முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லும்போது இந்த கலைஞர் அவர்களுக்கு தமிழ் தமிழ் சிறப்பும் வந்து அதிகமாக பிடிக்கும் அப்படிங்கிறதுனால முத முதல்ல ஆரம்பிக்கும் போதே தமிழோட சிறப்பியல்புகளை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. தமிழோட சிறப்பியல்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சூடு, சுவை, சூட்சமம், மதிநுட்பம் வாய்ந்த குறிப்புரைகள், விரிவுரைகள், விளக்க உரைகள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழில் அதிகமாக இருக்குது. தமிழ் ரொம்ப இனிமையான மொழி, அழகிய மொழி, ஆற்றல் மிக்க மொழி, வற்றாத ஊற்றாக பொருட்செறிவும் வளமும் மிக்க மொழி அப்படின்றதையும், நேர்த்தியான மொழி, நாகரிகமான மொழி, தொன்மையான மொழி அப்படின்று தமிழோட சிறப்பியல்களை சொல்லி முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தில் கோவையில் வந்து மாநாடு ஒரு நடக்குது. அந்த மாநாட்டுக்கான திட்டப்பணிகள் எப்படியெல்லாம் அமைச்சிருக்காங்க, அந்த மாநாட்டுக்கான திட்டப்பணிகள் யாரெல்லாம் சேர்ந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, புலமை வாய்ந்த சான்றாண்மை மிக்க இருபத்தோரு குழுக்களை வச்சு என்ன பண்ணுறாங்க, அந்த மாநாட்டுக்கான பணிகளை வந்து நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டில் அப்படி என்ன மாதிரியான முக்கியமான விஷயம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, உலக அளவில் தமிழ் மொழி செம்மொழி அப்படின்னு சொல்லிட்டு பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி நாலில் தான் உலக அளவில் அறிவிக்கிறாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த மாநாடு தான் பார்த்தீங்கன்னா அந்த கோவையில் நடைபெற்ற உலக தமிழ் செம்மொழி மாநாடு. அந்த உலக தமிழ் செம்மொழி மாநாட்டில் தமிழ் செம்மொழி அப்படின்றது உலக அளவில் அறிவிச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு முக்கியமான கருத்து. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வி கே வி கோ சூரிய நாராயண சாஸ்திரி அப்படின்னு சொல்லப்படுகின்ற பரிதிமாற் கலைஞர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, கலைஞர் எப்படி தமிழும் தமிழும் சிறப்புக்காகவும் வாழ்ந்தாரோ அதே மாதிரி அவருக்கு இணையாகவே தமிழையும் தமிழின் சிறப்புக்காகவே வாழ்ந்து தன் உயிரையும் தியாகம் செய்தவர் யாருன்னு பார்த்தோம்னா இந்த சூரிய நாராயண சாஸ்திரி என்று சொல்லப்படுகின்ற பரிதிமாற் கலைஞர். அவரும் வந்து தமிழுக்காக எந்த அளவுக்கு பாடுபட்டிருக்காரு அப்படின்ற விளக்கத்தை வந்து இதுக்கப்புறம் பாடம் முழுக்கதுமே நம்ம நம்ம பரிதிமாற் கலைஞர் அவர்கள் மதுரை தமிழ் சங்கத்தில் வெளியிட்ட செந்தமிழ் அப்படிங்கிற ஒரு இதழில் தமிழானது உயர்தனி செம்மொழி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தமிழோட சிறப்பை விளக்கக்கூடிய வகையில் தமிழ் ஒரு செம்மொழி அப்படின்ற ஒரு பெரிய விளக்கத்தை அவர் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் தமிழ் மொழியின் வரலாறு அப்படிங்கிற ஒரு நூலை வந்து வெளியிடுறாரு. அந்த நூலில் வந்து தமிழை சிறப்பிக்கிற விதமாக தனி மொழி, தமிழானது வேறு எந்த மொழியினையும் சாராத ஒரு தனி மொழி அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட சிறப்பையும் சொல்லி முடிக்கிறாரு. பரிதிமாற் கலைஞர் மூலமாக தான் தமிழானது தனிமொழி என்றும் செம்மொழி அப்படின்ற அமைப்பையுமே என்ன பண்ணுது, ஒரு பெரிய புகழையே கிடச்சிச்சு அப்படின்றத சொல்லலாம். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, குறைந்த நான் முப்பத்தெட்டு ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த அந்த பரிதிமாற் கலைஞர் அவர் இறந்ததுக்கப்புறம் அவருக்கான நினைவாக அமை என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா தமிழுக்காக அவர் செஞ்ச தொண்டை வந்து அழியாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்ணுறாங்க, அவர் வாழ்ந்த மதுரை மாவட்டமான திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய விளாச்சேரி அப்படின்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய எட்டாயிரத்தி ஐநூற்றி எட்டு சதுரடி பரப்பில் இருந்த அவரோட வீட்டை வந்து அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, கையகப்படுத்தி அதை மூணு லட்சத்துக்கு என்ன பண்ணுறாங்க, மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்துக்கு வாங்கி அந்த வீட்டை வந்து என்ன பண்ணுறாங்க, அதற்கு மேற்கொண்டு ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் செலவு பண்ணி அந்த வீட்டை வந்து புதுப்பிக்க வச்சு என்ன பண்ணுறாங்க, இப்போ அந்த இடத்த வந்து அவரோட நினைவில்லமாக மாற்றி பரிதிமாற் கலைஞரோட நினைவிடமாக வந்து அதில் அவரோட மார்பளவு சிலையை வச்சு என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி அவரோட ம நிலவு நினைவிடமாக அதை மாற்றியிருக்காங்க. இது அவருக்கு செய்யப்பட்ட ஒரு பெரிய வந்து அங்கீகாரம். அது மட்டும் இல்லாமல் அவரோட புத்தகங்கள் இருந்துச்சு இல்லையா, அவரோட எ கையால் எழுதப்பட்ட தமிழின் சிறப்பு வாய்ந்த புத்தகங்கள் அனைத்துமே அவருக்கு உரிமையான அவர்களிடமிருந்து அவர்கள் மகனோ இல்லை மகளோ அவர்கிட்டருந்து வாங்கி பதினெட்டு. அது மட்டும் இல்லாமல் அவரோட நினைவையை போற்றத்தக்க வகையில் ரெண்டாயிரத்தி ஏழு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி ஏழு அன்றைக்கி பரிதிமாற் கலைஞரோட நினைவு சிறப்பு அஞ்சல் தலையும் வெளியிட்டு என்ன பண்ணுறாங்க, அரசு அவரை கௌரவிக்கிறாங்க. இது மூலமாக இந்த பாடலை சொல்லி முடிக்கிறாங்க.